Hi, today special Vendakkai Mor kuzhambu Recipe. வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா excellent source of vitamin C and vitamin K இருக்குது. ப்ரிப்பரேஷனுக்கு போகலாம். ஒரு கடாயில் கோகனட் ஆயில் ஊற்றிட்டு கட் பண்ண வெண்டைக்காயை ஆட் பண்ணி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காயில் magnesium, fibre, folate, antioxidant இருக்குது. ஓகே, வெண்டைக்காயில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை போனதும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஏறினாள். தடைகளோ தோன்றும் ஏராளம்,
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வைத்த அரிசியும் துவரம் பருப்பும் ஆட் பண்ணி அரைத்து எடுத்துக்கணும். இப்போ கெட்டியான தயிர் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணீர், நம்ம அரைத்து வைத்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரெகுலராக எடுத்துக்கலாம்.
தோள்களை ஊஞ்சலாய்
அடுத்து ஒரு கடாயில் கோகனட் ஆயில் ஊற்றிட்டு
அவர் அழைக்க தோகையாய் அசைந்தாளா, அசையும் அவள் ஆசையை அசைவ சுவர்
கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகாய்,
ஒரு புயலின் பாதையை
வதக்கி வைத்த வெண்டைக்காய் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண தயிர் மசாலையும் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணீர், சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொதிக்கும் போதே கொத்தமல்லியை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ வெண்டைக்காய் மோர் குழம்பு ready. It may help support healthy pregnancy and also rich in polyphenols which fight harmful inflammations and protect your heart. So you should take regularly. Thanks for watching.